அழகு எனும் சொல்லிற்கு உண்மையான அர்த்தத்தை உணர்த்தியவள் நீதான். அழகு என்பது உண்மையான அன்பு என்று எனக்கு புரிய வைத்தவள் நீதான். கவிதைகள் போல இதமான மன உணர்வையும் மன நிறைவையும் தருபவை உன் காதல்தான். முகம் காணாமல் இருந்தாலும், உன் குரல் கேட்காமல் இருந்தாலும் என் அன்பிற்கும் காதலிற்கும் உரித்தானவள் நீ ஒருத்தி மட்டும்தான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். துடிக்கும் இதயம் கூட நின்று போகலாம், ஆனால் நின்ற இதயம் கூட மீண்டும் துடிக்கும். உன் அழகான நினைவுகள் என் இதயத்தில் பதிந்திருப்பதால் நொடிக்கு நொடி மூச்சு காற்று போல என் இதயத்தை உரசி செல்கிறது உன் நினைவுகள்.